Sathyamithran செய்திகள் வாசிப்பது மரியமெர்சி. தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம் அருகே உள்ள ஆவுடையானூர் ஊராட்சி அருந்ததியர்புரம் பகுதியில் கழிவுநீர் வாறுகால் சிமெண்ட் சாலை வசதிகள் ஏற்படுத்திடக் கோரி கடந்த ஆண்டு சத்யமித்திரன் செய்தியில் செய்தி வெளியானதன் எதிரொலியாக சாலை பணிகளுக்கு நிதி ஒதுக்கீடு செய்து பணிகள் துவக்கம்.
தென்காசி மாவட்டம் தென்காசி தாலுகா கீழப்பாவூர் ஊராட்சி ஒன்றியம் ஆவுடையானூர் ஊராட்சிக்குட்பட்ட பதிமூன்றாவது வார்டு அருந்ததியர்புரம் கிராம பகுதியில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட அருந்ததியர் சமுதாய குடும்பங்கள் வசிக்கும் இப்பகுதியில் ஆவுடையானூர் ஊராட்சி நிர்வாகம் சார்பில் இப்பகுதியில் அத்தியாவசிய அடிப்படை தேவையான கழிவுநீர் செல்லும் வாறுகால் வசதிகள் சரிவர அமைக்கவில்லை. இப்பகுதியில் நல்ல சாலை வசதிகள் அமைத்திடவில்லை. தற்போது மழைக்காலத்தில் மழைநீர் வழிந்து செல்ல வழியின்றி மழைநீர் தேங்கி இதனால் இப்பகுதி அருந்ததியர் சமுதாயத்தைச் சேர்ந்த மக்களுக்கு பலவித நோய் தொற்றுகள் ஏற்படும் சூழல் உள்ளது.
தென்காசி மாவட்டம் கீழப்பாவூர் ஊராட்சி ஒன்றியம் ஆவுடையானூர் கிராம ஊராட்சியில் பதிமூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வியாழக்கிழமை காலை பத்து மணி அளவில் கீழப்பாவூர் ஊராட்சி ஒன்றிய பொது நிதியிலிருந்து ரூபாய் ஏழு லட்சம் நிதி ஒதுக்கீடு செய்து ஆவுடையானூர் ஊராட்சி இந்திரா நகரிலிருந்து அருந்ததியர்புரம் வரையில் சிமெண்ட் கான்கிரீட் சாலை அமைத்திட கீழப்பாவூர் ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் காவேரி சீனித்துரை தலைமையில் மக்கள் நலத்திட்ட பணிகளுக்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அருந்ததியர்புரம் பகுதியில் ஒன்றிய குழு நிதியிலிருந்து ரூபாய் நான்கு லட்சத்தி எழுபதாயிரம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள சமுதாய நலக்கூடத்தில் உள்ள சமையலறை கட்டிடத்தை கீழப்பாவூர் ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் காவேரி சீனித்துரை அவர்கள் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் ஊராட்சி ஒன்றிய குழு உறுப்பினர் ராம உதயசூரியன், ஆவுடையானூர் ஊராட்சி மன்ற பொறுப்பு தலைவர் மு மகேஸ்வரி, துணைத் தலைவர் ஆ செல்வமேரி, திமுக கீழப்பாவூர் ஒன்றிய செயலாளர் சீனித்துரை, சமூக ஆர்வலர் ஆவுடையானூர் கம்யூனிஸ்ட் என் முருகன், தென்றல் முருகன், ஊராட்சி வார்டு உறுப்பினர்கள் தமிழ்செல்வி, சூரியராஜா, இந்திரகுமார், திமுக ஒன்றிய பிரதிநிதி ஜான் நியூட்டன் மற்றும் முருகேசன், மாயாண்டி, பாண்டியன், செந்தூர் முருகன் மற்றும் அருந்ததியர்புரம் பகுதி பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் திரளாக கலந்து கொண்டனர். சத்யமித்திரன் செய்திக்காக தென்காசி மாவட்ட செய்தியாளர் திருமுருகன்.